Mahanadhi சீரியலில் காவிரியோட குடும்பத்தை கவுக்கிறதுக்காக விஜய் பண்ணுற லீலைகள், விகா மூலமாக TRP-ஐ எகிற வைக்கிற விஜய் டிவி, இந்த மாதிரி இப்போ மகாநதி சீரியலில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். ஸோ மகாநதி சீரியல் பார்த்தீங்கன்னா இப்போது விஜய் டிவி பார்க்குற மக்களினுடைய ஃபேவரட் சீரியலாக இருக்குது. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் விஜயன் காவிரினுடைய கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகி காதல் லீலைகள் அதிகரிச்சுட்டு வரதுனால எல்லாரையுமே கவுத்துடுது. ஆரம்பத்தில் காவிரியன் நிவின் அப்படிங்கிற ஜோடி தான் மகாநதி சீரியலை பார்க்க வச்சுது. ஆனால் அது எல்லாத்தையுமே இப்போ ஓவர்டேக் பண்ணி இப்போது விகா அப்படிங்கிற தாரக மந்திரத்தை சொல்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் இவங்க ரெண்டு பேரையுமே தூக்கி கொண்டாடுறாங்க. அதனால தான் TRP ரேட்டிங்கில் விஜய் டிவி பார்த்தீங்கன்னா இப்போ அதிக புள்ளிகளையுமே பெற்றுட்டு வருது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி இப்போது விஜய் காவேரி இருக்கிற இடத்துக்கு வந்து ஒரு சில லீலைகளை பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அதாவது சமையல் பண்ணும்போது கையில் சிறுசா அடிப்பட்டதை வச்சுக்கிட்டு காவேரியோட குடும்பத்துக்கு கேட்கும்படியாக கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணுறாரு. கையில் அடிபட்டு ரத்தம் வந்துருச்சு, ஆம்புலன்ஸ்க்கு யாருனா ஃபோன் பண்ணுங்களேன் அப்படிங்கிற மாதிரி கத்தி கூச்சல் போடுறாரு. இதை கேட்டதும் காவேரியோட குடும்பத்தில் இருக்கிறவங்க பயந்து போய் பார்க்குறாங்க. அதுக்குள்ளே அந்த வீட்டோட ஓனர் பங்கஜமாமி விஜய் கத்துனதை கேட்டு போய் பார்த்து இதுக்கா இவ்வளோ ஆர்ப்பாட்டம் பண்ண அப்படிங்கிற மாதிரி சொல்லி நடந்த விஷயத்த காவேரியோட குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி எல்லாருமே தூங்கின நிலையில காவேரி யாருக்கும் தெரியாமல் வந்து விஜய்க்கு கால் பண்ணி பேசுகிறாங்க. காவேரி கால் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சதும் விஜயுமே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக குஷியாயிடுறாரு. காவேரி இந்த மாதிரி வேலைகளை பார்த்து ஏன் எங்கள் அம்மாவை வெறுப்பேத்துறீங்க, பேசாமல் இங்கேருந்து கிளம்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி விஜய் கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கு விஜய், உன் குடும்பம் என்ன மருமகனாக ஏற்றுக்கணும், நீயும் என்னை புரிஞ்சுக்கிட்டு என் கூட வாழணும், அது வரைக்கும் நான் இப்படி தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிறாரு. அடுத்ததா குமரன் ஆரம்பிக்கிற கடையில் மாடலிங் விளம்பரத்தை பார்த்து விஜய் அங்கே வந்து ஹீரோ மாதிரி ஆக்ஷன் கொடுக்குறாரு. உடனே கங்கா கிட்ட எனக்கு உங்கள் தங்கச்சி காவிரி தான் வேணும், அது வரைக்கும் நான் இப்படி தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி எல்லார் முன்னாடியுமே லவ் ப்ரப்போஸ் பண்ணுறாரு. இப்படியே போனால் எல்லாரையுமே ரொம்ப ஈஸியாக விஜய் பார்த்தீங்கன்னா கவுத்துட்டு காவேரியை மறுபடியும் கரம் பிடிச்சிடுவார் அப்படிங்கிறதுல எந்த டவுட்டுமே இல்லை. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.